ஹாய் வியூவர்ஸ், வீரா சீரியலில் நாளைக்கான ப்ரமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வள்ளியும் மாறனும் வெளியிலே நின்றுட்டு இருக்காங்க. வீரா எப்படியாவது கூட்டு போகணுன்னு சொல்லிட்டு வீரா வரவே இல்லை. நைட்டு ஃபுல்லாக நிற்கிறாங்க. விடிஞ்சிருது. வள்ளி வந்து மாறன்ட்ட கேட்குறாங்க, என்ன விடிஞ்சிருச்சு ஒருத்தரையுமே காணுமே அப்படின்னோடனே, நான் போய் பார்த்துட்டு வரேன் வீரா என்ன பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி போகிறாங்க. மாறன் வந்து அத்தை ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லி, வீரா வந்து எல்லாம் முழிச்சுக்கிட்டுலாம் இருப்பா, ஆனால் வந்து நம்ம வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கதவு ஜன்னல்லாம் சாத்தி வச்சிருப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் வீராவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. மாறன் வந்து மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாரு, போ போ அத்தை, அவள் சும்மாவே வந்து ரொம்ப டென்ஷனில் ஆடுவா, நீ போய் தானாக வேற மாட்டிக்க போகிற, உன்னை வச்சு செஞ்சு அனுப்ப போகிறா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே சிரிச்சிட்டு இருக்காரு. வள்ளி உள்ளே போகிறாங்க. வீரா அங்கே நின்றுட்டு இருக்காங்க. வீராட்ட போய் சொல்கிறாங்க, அம்மா தலைவலியெல்லாம் சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்கவும், எனக்கு தலைவலியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். என் வாழ்க்கையில் எந்த ஒரு காரணத்துக்காகவும் நான் எந்த ஒரு பர்பஸும் இது வரைக்கும் நான் சொன்னதே கிடையாது. அப்படியாப்பட்ட என்னை வந்து ப பர்பஸ் சொல்ல வச்சிட்டீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லவும், வீரா நீ வந்து மாறன் வந்து செஞ்சது வேணால் தாலி கட்டின விதம் வேணால் தப்பாக இருக்கலாம், ஆனால் அவன் ரொம்ப நல்லவன் வீரா அப்படின்னு சொல்ல, யார் அவன் நல்லவனா அப்படின்னு சொல்லி வீரா கேட்க, உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க தானே நான் இங்கே வந்திருக்கேன், சேர்த்து வைக்காமல் நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க, நீங்கள் வந்து உங்கள் மருமவனுக்காக வந்து என் வாழ்க்கையை பலி கொடுக்க பார்க்குறீங்களா, அது வந்து இந்த ஜென்மத்தில் நடக்காது, நான் வந்து ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீரா அம்மாவும் வந்துடுறாங்க. வந்து ஏன் வீரா இப்படியெல்லாம் பேசுகிற அவங்கள அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா நீ சும்மா இருமா, உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்ன ஆனாலும் சரி, நான் நீங்கள் வீட்டுக்கு தானே விட மாட்டேன் வீரா, நான் வந்து ரோட்டில் போய் நின்றுக்கிறேன், அதை உன்னால் தடுக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனால் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி வீரா நின்றுட்டுருக்காங்க. இவங்க போய் வெளியில் நிற்கிறாங்க, ரோட்டுக்கிட்டே நிற்கிறாங்க. போய் மாறன் போய், அத்தை வா அத்தை, ஏன் அத்தை ரோட்டில் போய் நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அந்த மாதிரி நான் வீராட்ட பேசினேன்டா, இவன் வந்து வீட்டுக்கு வரவே ஒத்துக்க மாட்றா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அத்தை உள்ளே வா அத்தை, ரோட்டுக்கு வெளியிலே போய் நிற்பியா நீ, இந்த இந்த ஏரியாவை பற்றி உனக்கு தெரியாது, ஏதாவது வண்டிக்குன்னு வந்து மேலே ஏற்றிடுவாங்க, உள்ளே வந்துரு அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியும் உள்ளே வந்து நிற்கிறாங்க. மாறன் வந்து சரி வா, ஏதாவது பசிச்சா சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வள்ளி வந்து உனக்கே சாப்பாடு தண்ணி இல்லை இங்கே, இதில் எனக்கு வேற தராராமா அப்படின்னோடனே மாறன் வந்து சிரிச்சுக்கிட்டே, என்னமோ வீரா உனக்கு விருந்தே தருவா அப்படின்னு சொன்னாத்த இப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதோட இந்த ப்ரொமோ முடியுது.